நம்மோடு செய்தியாளர் சேலத்திலிருந்து சக்திவேல் இணைகிறார். அவரிடம் நாம் விவரங்களை கேட்கலாம். சக்திவேல் வணக்கம். கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுத்து ஏற்கனவே ஆட்சியர் வந்து செய்தியை வெளியிட்டு இருந்தார். இப்பொழுது நீர்வளத்துறையும் அதே போல் அறிவித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் உமா. அதாவது தமிழகத்தின் முக்கிய நீர் ஆதாரமாக விளங்கக்கூடிய மேட்டூர் அணை அதன் முழு கொள்ளளவான நூத்தி இருபது அடியை விரைவில் எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் இந்த ஒரு சில மணி நேரங்களில் இந்த நூத்தி இருபது அடியை எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் நீர்வளத்துறையின் சார்பில் ஒரு மீண்டும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே கடந்த ஐந்து நாட்களாக தமிழக அரசின் சார்பிலும் அதே போன்று நீர் நீர்வளத்துறையின் சார்பிலும் தொடர்ந்து காவிரி கரையோர மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது மீண்டும் ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இன்று காலை அணையினோட நீர்மட்டம் நூற்றி பதினெட்டு புள்ளி எட்டு நான்கு அடியாகவும் அணைக்கான நீர்வரத்து அறுபத்தி இரண்டாயிரம் கன அடியாகவும் உள்ளது. இது மேலும் நீர்வரத்தானது மேலும் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே மேட்டூர் அணை இந்த நேரத்திலும் முழு கொள்ளளவான நூத்தி இருபது அடி எட்டும் என்றும், எனவே காவிரி ஆற்றிலிருந்து மேட்டூர் அணை மேட்டூர் அணையின் உபரி நீரானது காவிரி ஆற்றில் சுமார் எழுபத்தஞ்சாயிரம் கனஅடி நீரிலிருந்து ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கனஅடி நீர் வரை வெளியேற்ற வாய்ப்புள்ளதால் காவிரி கரையோர மக்கள், அதாவது தமிழகத்தில் உள்ள காவிரி கரையோர மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு மீண்டும் ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சேலம், நாமக்கல், திருப்பூர், திருச்சி, தஞ்சாவூர், நாகப்பட்டினம், கடலூர் உள்ளிட்ட பதினோரு மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த எச்சரிக்கையில் அந்த தாழ்வான பகுதியில் இருக்க பொதுமக்கள் உடனடியாக பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல வேண்டும். அதே போன்று காவிரி கரையோரத்தில் எந்த விதமான நடவடிக்கையும் மேற்கொ மேற்கொள்ளக்கூடாது. குறிப்பாக இளைஞர்கள் செல்ஃபி எடுப்பது போன்ற நடவடிக்கைகளை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும் என்ற ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த இந்த எச்சரிக்கையானது மாவட்ட ஆட்சித்தலைவர்கள், வருவாய்த்துறையினர் தீவிர கண்காணிப்பு ஈடுபட வேண்டும். அதே போன்று தீயணைப்புத்துறையினர் எந்த நேரத்திலும் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்ற எச்சரிக்கையும் அந்த தமிழக அரசின் சார்பிலும் நீர்வளத்துறை சார்பிலும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. விரைவில் முழு கொள்ளளவு எட்டுள்ள நிலையில் இந்த மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து முழுவதுமாக காவிரியில் திறந்துவிடப்பட வாய்ப்பு இருப்பதனால் இது மீண்டும் ஒருமுறை எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. உமா.
நன்றி சக்திவேல்.